வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை. இது வந்து வீட்டில் காய்கறி வாங்கும்போது மேலே உள்ள இலைகள்லாம் பிச்சுட்டு வேரை அப்படியே வந்து தண்ணிக்குள்ளே தண்ணியை ஊற்றி டெய்லி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது வந்து இப்படி ஃபாஸ்ட்டாக வந்து வளர ஆரம்பிச்சிட்டு, ஆமாம், டெய்லி தண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அந்த வேரை வேரை வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் தண் இலை வந்து மூழ்காத அளவுக்கு நம்ம வேர் மட்டும் தண்ணி வர அளவுக்கு நம்ம தண்ணியை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரணும். கரெக்டாக அந்த அளவு பார்த்து வைக்கணும். தண்ணி எப்படி நிறைய வந்திருக்கு பார்த்தீங்களா? புது தளிர்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி வந்து நிலத்துல இது அப்படியே எடுத்து மழை விட்டோன்னே நிலத்துல வச்சு பார்த்தேன். ஆனால் அதை விட தண்ணிக்குள்ளே இருக்கிறதும் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளருது. ஆமாம், அது வந்து தண்ணி நிலத்தை காட்டிலும் தண்ணியில் தான் சீக்கிரமாக வளருது மல்லி இலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து என்னென்னா, இன்னொன்று போன தடவை காமிச்ச மாதிரி இந்த ட்ரிப்பும் பேட்ஜு புதினா பேட்ஜு போட்டு வச்சுருந்தேன். அது அதுவுமே தண் நிலத்தை காட்டிலும் தண்ணியில் தான் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வருது. சூப்பராக வளர்ந்து வந்துருக்கு பார்த்தீங்களா புதினா இலை. ஆமாம், இது செகண்ட் பேஜு நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு பேட்ஜு இது பண்ணேன், அதை இப்போ தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு. சரி, தண்ணி மட்டும் டெய்லி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து ரெண்டுமே இப்போ குளிர்காலம்னால நிலத்தை காட்டிலும் தண்ணியில் நிறைய ஃபாஸ்ட்டாக வளருது. ஸோ நீங்களும் வீட்டில் கொத்தமல்லி புதினா வளர்த்து பாருங்கள். Thank you. வணக்கம்.